நஹ்மதுஹு ஸல்லி வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما خلقت الجن والإنس إلا ليعبدون ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹ்வின் அருள் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜின்னை பற்றி சுவாரஸ்யமான தகவல்கள். நம் ஜின்னை பற்றி அவர் தெரிஞ்சுக்கிறது வாய்ப்பு கம்மி தான். அல்லாஹ் ஜின்னை பற்றி சொல்கிறான், ஒமா கலக்குல் ஜின்ன வல் இன்சா இல்லா லியஅபுதூன். ஜின்னை தான் முதல்ல சொல்கிறான். நான் ஜின்னையும் மனிதனையும் என்னை வணங்குவதற்காக மட்டும்தான் நான் படைத்தேன். ஜின்னையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காக தான் படைத்தேன். இப்போ யார் முதல்ல படைக்கப்பட்டது? இவ்வுலகத்தில் மனிதன் படைத்த விதம் வேறு, ஜின் படைக்கப்பட்ட விதம் வேறு. மனிதன் இவ்வுலகத்தில் களிமண்ணால் படைக்கப்பட்டான். இவ்வுலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளிலிருந்து அல்லாஹ் தஆலா என்ன களிமண்ணை எடுத்து அந்த களிமண்ணை தீனே லாதிம் என்ற சொல்ல இப்படி இந்த களிமண்ணை எடுத்து அல்லாஹ் தஆலா படைத்தான். ஆனால் ஜின் என்பது புகையில்லாத நெருப்பால் படைக்கப்பட்டது. ஜின் புகையில்லாத நெருப்பால் படைக்கப்பட்ட ஒரு உயிரினம் தான் ஜின்னு. ஆனால் முதல் முதல்ல படைக்கப்பட்டது மனிதர்களோடு முதல்ல படைக்கப்பட்டது ஜின்னு. அப்போ அல்லாஹ் வந்து மனிதனை படைக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா மலக்குமார்ட்டையும் ஆலோசனை செய்கிறான். அப்போ மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்கன்னா, வயஸ்ஃபிகு திமா வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக். மலக்குமார்கள் சொல்கிறாங்க, அவங்கள நீ படைக்காதெல்லாம் அவர்கள் ரத்தத்தை சிந்துவார்கள், இம்மண்ணில் ரத்தத்தை சிந்துவார்கள், நீ அவர்களை படைக்காதீர்கள் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு என்ன செய்கிறாங்க ஜின்கள் சொல்கின்றார். இல்லை இல்லை இல்லை, மலக்குமார்கள் சொல்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, ஆல இன்னி அலமு மாலா தாலமூன், உங்களோட நான் அறிந்தவன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான், ஜின் மலக்குமார்களுக்கு பதில் சொல்லி மனிதனை படைக்கின்றான். ஏன் மலக்குமார்கள் இதை சொன்னார்கள் என்று சொன்னால், ஜின்களுடைய அட்டகாசம், ஜின்களுடைய சேட்டை அந்த அளவுக்கு ஜின் வந்து மனிதனை படைப்பதற்கு முன்பே மலக்குமார்களுக்கு என்ன செய்தது, சேட்டை செய்து காட்டுகிறது.
மலக்குமார்களை சேட்டை செய்து அவர்களை வெறுப்பேற்றிருக்கின்றது. அதனால்தான் மலக்குமார்கள் எதை ஜின்னை நீ மனிதனை படைக்காதீர்கள் அல்லாஹ் கிட்ட சொல்கிறாங்க. ஜின்னுடைய வயது எவ்வளோ அப்படின்னா, ஜின்னுடைய வயதை பற்றி ரொம்ப நாள் வாழ்கிறாங்க ஜின்னு. எப்படின்னா ஒரு தடவை இரண்டாவது உமர் என்ற சொல்ற உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்ற மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்தவர், நல்ல அதிபர், நியாயமானவர், எல்லாருக்கும் பொருத்தமானவர். அவர் என்ன செய்றார், மக்கால நடந்து போயிட்டே இருக்கிறாரு. ஒரு பாம்பு செத்து கிடக்குது. என்னது? ஒரு பாம்பு என்ன இருக்குது? செத்து கிடக்குது. ஒரு பாம்பு என்ன இருக்குது? செத்து கிடக்குது. அந்த பாம்பு என்ன செய்கிறாரு? அகற்றுறாரு. அதுக்கு பாம்பு கூட பேர் ஏதோ ஒரு திடீர்னு நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு துவா மாதிரி, ஒரு துவா செய்கிற மாதிரி ஒரு சத்தம் வருது. அப்போது ஒரு ஜின்னு வந்து பேசுது யார்கிட்ட? உமர் இப்னு அப்துல் அசீஸ்கிட்ட. என்ன பேசுதுன்னா, அல்லாஹ் உங்களுக்கு ஹயாத்தை கொடுக்கணும் துவா செய்து. என்ன அப்படின்னா, நாங்கள் ரசூல்லா காலத்தில் நாங்கள் என்ன சொன்னோம், நாங்கள் வந்து பையத்து செய்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையால் நாங்கள் என்ன செய்கிறோம், பையத்து செய்தோம். எங்களுக்கு என்ன செய்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆசீர்வாதம் செய்தாங்க. அதனால தான் நாங்கள் ரொம்ப நாளாக வாழ்ந்துருக்கிறோம். என் நண்பர் 2 பேர் தான் நாங்கள் இது வரைக்கும் உயிரோடு இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலேருந்து இது வரைக்கும் நாங்கள் 2 பேர் தான் உயிரோடு இருக்கிறோம். அதில் ஒன்று ஏற்று போச்சு, அது என்ன செய்யுங்க, நல்ல முறையாக நீங்கள் என்ன செய்யுங்க, அடக்கலம் பண்ணீங்க. நாங்கள் ரொம்ப அப்போ என்ன அர்த்தம்னா, ஜின்னு வந்து ரொம்ப நாளாக வாழ்ந்து ஹயாத் அதிகம் ஜின்னுக்கு. ஜின்னு இருப்பிடம் எது? ஜின் என்பது நல்ல ஜின் என்பது இந்த மாதிரி மசீதுகளில் வீடுகளில் என்ன செய்யும், குடியிருக்கும். கெட்ட ஜின் என்பது அசுத்தமான இடத்துல பாத்ரூமில் இருக்கும். அதான் போய் அதிகமாக நேரம் பாத்ரூம் உட்காராதீங்கன்றது. அதுக்கு தான் துவா சொல்லிட்டு உள்ளே போங்க, துவா சொல்லிட்டு வெளியே வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தார்ல, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ். இந்த துவா இருக்குதா இல்லையா? துவா சொல்லிட்டு உள்ளே போங்க, துவாவோட வெளியே வாங்க. ஏன்னா கெட்ட ஜின்கள் இருக்கக்கூடிய இடம் எது? பாத்ரூம். பெரும்பாலான ஜின்கள் வந்து ஒரு பாலை அடைந்த வீட்டில் இருக்கும், பால் அடைந்த வீட்டில் இருக்கும். அதே மாதிரி நதிக்கரையில் இருக்கும், நதிக்கரையில். அடுத்தது மலை உச்சியில் இருக்கும், பாலாறுகள் ஆறு ஓடுதுல அதோடைய இதில் இருக்கும். அதனால சில பிள்ளைங்களுக்கு ஜின்னு வந்து பிடிக்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த மாதிரி இடத்துல தான் ஜின் வசிக்கும். அது நல்ல ஜின்னாக கூட இருக்கலாம், கெட்ட ஜின்னாக கூட இருக்கலாம். ஆகையால் ஜின் வசிக்கக்கூடிய இடம். கெட்ட ஜின் என்பது எதில் வசிக்கும்? பாத்ரூமில் தான் இருக்கும். அதனால் யார் அதிகமாக பாத்ரூம்லேயே உக்காடுறாங்களோ அவங்களுக்கு அந்த நோய் இருக்குதுன்னு அர்த்தம்.
இது அதிகமாக பாத்ரூமில் போய் தனித்தனியாக தன்னந்தானே பேசிக்கிறது கொள்வது இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த பழக்கம்லாம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஜின்னுடைய தாக்கம் இருக்கிறது என்று அர்த்தம். அதனால் ஜின்னு வந்து இருக்கிற இடம், ஜின்னுடைய உணவு எது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எலும்பு துண்டு தான் ஜின்னுடைய எலும்பு துண்டுகள் தான் ஜின்னுடைய உணவு. அதனால தான் நீங்கள் எங்கன்னா வெளியே போகிறீங்க, உங்களுடைய பாத்ரூம் எது ஒன்று யூரியனும் போகக்கூடாது, அதுவும் போகக்கூடாது, எது ரெண்டுக்கும் போகக்கூடாது. போனீங்க எலும்பு மேலே நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஜின்னுடைய சேட்டைகள் உங்களை தாக்கம் வாய்ப்பு இருக்குது, தாக்கம். அதில் ஜின்னுடைய எது சாப்பிட்டு எலும்பு என்ன செய்யணும், ஓரமாக கொட்டி விட்டலாம், தப்பு இல்லை. அந்த ஜின்னை நம்ம என்ன செய்யக்கூடாது, அசுத்தத்தை கழிக்கக்கூடாது. இதனால என்ன செய்யும், பக்க விளைவுகள் நம்ம யாருக்கு ஏற்படும், நமக்கு ஏற்படும். யாருக்கு ஏற்படும்? ஏற்படும். இப்போ ஜின்னு வந்து உருவ மாற்றத்துக்கு அல்லாஹ் தஆலா சக்தி கொடுத்துக்கிறான். ஜின்னு வந்து ஒன்று பாம்பாக மாறலாம், இரண்டாவது நாயாக மாறலாம். எதனா ஒரு நம்ம பாம்பை பார்க்குறோம், இதுக்கு ஆதாரமாக ஒரு ஆதாரம் இருக்குது. ஒரு பாம்பை பார்க்குறோன்னா ஜின்னா இருந்தால் மறைஞ்சிடு, ஜின்னா இருந்தால் சொல்லிட்டு தான் அடிக்கணும். அப்படியே அடிக்காத இருந்தால் நம்ம என்ன செய்வோம், நம்மளை தாக்க வாய்ப்புகள் இல்லை. நம்ம அந்த பாம்பை ஜின்னா அடிச்சிட்டா அதோடைய பக்க விளைவு நமக்கு கண்டிப்பாக என்ன செய்யும், தாக்கம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சஹாபி கல்யாணம் ஆன புது மாப்பிள்ளை அபு சயீதுன்னு நினைக்கிறேன். அவர் என்ன செய்கிறாரு, பத்ர் காலத்துக்கு போகிறார், போருக்கு போகிறார். அந்த போர்லேருந்து திருப்பி யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் வாளை எடுத்துகிட்டு வாங்குற ஏதோ ஒரு விஷயத்தை நான் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லி மறுபடியும் வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்து பார்த்த உடனே என்ன செய்கிற, புது மாப்பிள்ளை ஏதோ ஒரு போர்வை போத்திட்டு போர்வைக்குள்ளே ஒரு எடுத்து பார்த்தா பாம்பு இருக்குது. என்ன செய்கிறாரு, எதுவுமே கவனிக்கல. உடனே அந்த பாம்பை வாளால் அடிச்சிடாரு. வாழை அந்த பாம்பை இவர் தாக்கி இவர் இறந்து போயிடுறார். இதுதான் ஆதாரம். ஜின் வந்து மனிதனை தாக்கும். எப்போ தாக்கும்? அதை நாம் தாக்கினால் அது நம்ம என்ன செய்யணும், நம்மளை தாக்கும். அதனால் பாம்பாக இருந்தாலும் என்ன செய்யணும், சொல்லிக்கிட்டு அடிக்கணும். ஜின்னா இருந்தால் மறைஞ்சிடு, ஜின்னா இருந்தால் மறைஞ்சிடு, ஜின்னா இருந்தால் மறைஞ்சிடு, 3 தடவை சொல்லணும். அப்படி ஜின்னா இருந்தால் மறைஞ்சிட்டுனா எல்லா இடத்துலையும் ஜின்னு இருக்குது. அதே மாதிரி ஒரு சஹாபி என்ன செய்கிறார், ஒரு சஹாபி தொழுதுட்டே இருக்கார். ஒரு சஹாபி தொழுதுகிட்டே இருக்கார். அந்த நேரத்தில் நான் இந்த அபு சயீத் இந்த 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 சம்பவம் தான் இப்போ சொன்னல. அப்போது திடீர்னு வந்து தொழுவிலே வந்து கை உயரமாக உயர்த்துது. அப்போது அந்த ஜின்னு தான் சொல்லுது, இது என்னுடைய நண்பர் வீடு, இவர் சொல்ல என் நண்பர் வீடு, இது இறந்து போகிறாரு. அது அப்போ தான் இந்த விஷயத்தை என்ன செய்ய வெளியே வருது. இந்த மாதிரி ஒரு ஜின் வந்து ஒரு மனிதனை தாக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எப்போன்னா அதை நம்ம தாக்கக்கூடாது. எந்த மாதிரி பாம்பாக இருந்தாலும் சரி சொல்லிக்கிட்டு அடிக்கிறதுல நல்லது. நானும் எப்போவுமே பாம்பை சொல்லிட்டு தான் அடிப்பேன். ஏன்னா ஜின்னா இருந்தால் அது என்ன செய்யும், பக்க விளைவு ஏற்படும். ஜின் வந்து மனித உடலில் போகும். ஜின் என்ன செய்யும், மனித உடலில் போய் வாழ்க்கை முடிந்து அவன் என்ன செய்யும், அவனுங்க தொந்தரவு கொடுக்கும். அதனால் எப்போவுமே வெளியே போனாலும் சரி, உள்ளே வந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்த இந்த துவாவை நம்ம என்ன செய்யணும், எப்போவுமே சொல்லிட்டே இருக்கணும். குல் அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா கலக் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுரு மாஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இந்த துவாவை நம்ம அதிகமாக ஓதுனா இந்த மாதிரி ஜின்னுடைய சைத்தானுடைய சேட்டைகளை விட்டு நம்ம என்ன செய்யலாம், நம்ம தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம். ஆகிய ஜின் என்பது மனிதர்களைப் போல அவர்களுக்கும் திருமணமாகும். அவர்களிலும் நல்ல ஜின், கெட்ட ஜின், முஸ்லீம் ஜின் இருக்குது, காஃபிர் ஜின் இருக்குது. இன்னொரு கேள்வி, ஜின் என்பது அல்லாஹ் குர்ஆன்ல நான் மனிதனையும் ஜின்னையும் வணங்குவதற்காகத்தான் படைக்கப்பட்டேன் என்று சொல்கிறானே, நாளைக்கு மறுமையில் ஜின்னுக்கு விசாரணை இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக விசாரணை இருக்குது. சிலர் சொல்கிறாங்க ஜின்னை வந்து அதோடைய கெட்ட அமல்களை பற்றி தான் விசாரிக்கப்படும். ஏன்னா கெட்ட அமலில் அது வந்து என்ன நான் அமலை விசாரித்தா அது ஜெயிச்சுட்டா ஒன்று சொர்க்கத்துக்கு போகணும், அது ஜெயிச்சா இல்லை சொர்க்கத்துக்கு போகக்கூடாது, நரகத்துக்கும் போகக்கூடாது, அதுக்காக விசாரிக்கலாம் அல்லா நாளை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நரகத்துக்கு சொர்க்கத்துக்கு போகாது, சொர்க்கத்துக்குள்ளே ஜின்னு வராது எப்படின்னு ஒரு சில என்னுடைய கருத்து. இன்னொரு கருத்து என்னென்னா அல்லாஹ் விசாரிப்பான், விசாரித்து சொர்க்கத்துடைய ஒரு மூலையில் ஜின்கள் வசிக்கும். சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்த அல்லாஹ் தஆலா யார் மனிதனுக்கு கொடுப்பான், ஒரு மூலையில் என்ன செய்வான் அல்லாஹ் ஜின்களுக்கு கொடுப்பான். சில பேர் சொல்கிறாங்க நம்மளை மாதிரி அதுவும் இருக்கும். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சொர்க்கத்துடைய ஒரு மூலையில் ஜின்னு இருந்தாலும் ஜின்னுக்கு நம்மளுக்கு தெரியாது, நமக்கு ஜின்னு, நாம் ஜின்னை பார்க்கலாம். இப்போ உலகத்தில் வந்து ஜின்னை நம்ம பார்க்க முடியுது, நாம் ஜின்னை பார்ப்பது. இப்போ ஆச்சரியமாக கேட்கல, ஜின்னை பார்த்தியா? பார்க்கலாம் ஜின்னு, சில பேருக்கு தெரியும். ஆச்சரியமாக கேட்கலாம், ஜின்னை பார்த்தியா? பார்த்தோம்பா, அதுக்கு ஆதாரத்தை கேட்கும். அதே மாதிரி நாளைக்கு மறுமையில் சொர்க்கத்தில் ஜின்னு ஜின்னு பேசிக்குமா, மனிதனை நீ பார்த்தியான்னு. அப்போது அதுக்கு கண்ணுக்கு தெரியாது, ஆனால் மனிதனுடைய கண்ணுக்கு ஜின் தெரியும். எங்கே? சொர்க்கத்தில். உலகத்தில் மனிதனுடைய கண்ணுக்கு ஜின்னு தெரியுதா? அபூர்வம். சில பேருடைய கண்ணுக்கு தெரியலாம். நான்லாம் பார்த்துக்கிறேன் சின்ன வயசில். அகில கண்ணியமிக்க அல்லாவின் எனக்கு ஜின்னும் நம்மளை மாதிரி ஒரு படைப்பினை தான். அதனால் ஜின்லேருந்து எப்போவுமே பாதுகாப்போடு இருக்கணும். நல்ல ஜின்கள் எல்லா வீட்லேயும் இருக்கும், மஸ்ஜிதில் இருக்கும், மதரசால இருக்கும். சில பெரியவர்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு மதரசால பாடம் நடத்திட்டே இருந்தாங்க ஹசரத்து. இப்போ ஜின்னு வந்து எல்லா பாடத்துலையும் ஜின்னும் கலந்துரும். எல்லா கிளாஸ் ரூமில் ஜின்னு இருக்கும். இங்கேன்றதுல எல்லா இடத்துலையும் இருக்கும். அது என்ன செய்கிறாங்க, அவர் ஜின்னுக்கிட்ட பேசுகிற அளவுக்கு அவர் அல்லாஹ் ஆற்றலை கொடுத்தான், சக்தியை கொடுத்தான். அவர் என்னோடய பேச்சு கேட்டால் தான் மனித உருவில் தான் நீ வரணும், இந்த மாதிரிலாம் சேட்டெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்க நிபந்தனை பண்ணி பையத்து செய்து தான் உள்ளே அழைப்பாங்க. ஜின்னு வந்து என்ன செய்யும், பாடத்தில் உட்காரும் விரும்பிருக்கிறார். ஒரு தடவை திடீர்னு ஃபேன் ஆஃப் பண்ணினார். உடனே என்ன செஞ்சு கை நீட்டிடுச்சு. இருக்கிற பசங்களாம் பயந்துட்டாங்க. அப்போ உடனே என்ன செஞ்சார், நீ வெளியே போயிடு அப்படின்ட்டார்.
பாட்டிலில் போட்டு உள்ளே போட்டு மூடிட்டாங்க. அந்த அளவுக்கு மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா சக்தியை கொடுக்குறான். ஜின்னை அடக்கிறதுக்கு சக்தி யாருக்கு இருக்குது? நமக்கு இருக்குது. ஆனால் தன்னுடைய உடலை மாற்றிக்கொள்ள சக்தி மனிதனுக்கு இல்லை, ஆனால் ஜின்னுக்கு இருக்குது. ஜின்னே உடனே வானத்துக்கு உயரும், ஆனால் மனிதனால் முடியாது. மனிதனால் தன்னுடைய உடலை ஒரு நாயாக வரும், இல்லை ஒன்று பாம்பாக வரும், இது ரெண்டாக தான் வரும் ஜின்னு. அதுக்கு கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களே ஒரு ஜின்னு வந்து சுவாரஸ்யமான படைப்பு. எப்படி நம்ம மனிதர்களோட வாழ்க்கை இருக்கின்றதோ அதே போல் அதுக்கும் வாழ்க்கை இருக்குது. இது கல்யாணம் செய்யறது, இப்போ நம்ம மவுத்தாயிட்டோம் அப்படின்னா எப்படி நம்மளுடைய மரணத்தை மவுத்தை நம்ம அடக்கம் செய்கின்றோமோ அதே போல் அவர்களும் அடக்கம் செய்கின்றார்கள். சின்ன என்ன செய்யுது, அவருடைய இது இறந்துட்டா அவங்களும் என்ன செய்கிறாங்க, இது நல்ல அடக்கம் செய்கிறாங்க. இல்லை கேட்டது போல் அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.